நான் இங்கே கொழம்பு ஷூட்டில் வந்திருக்கேன் ஹேட் ஷூட்டை நியூஸ் கேட்டோன்னே பயங்கர கவலை ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப கவலை ஆகிடுச்சு விஜயகாந்த் சார் எங்களை விட்டுட்டு போயிடு கிரேட் மேன் ரொம்ப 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 கிரேட் மேன் நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன் என்னோட குழந்தைக்கு அவர்தான் வந்து பெயர் வச்சாரு நல்ல மனிதர் சொல்றது எல்லாரையும் நல்ல பாதுகாப்பா இருப்பாரு எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் எல்லாரும் நல்லா சாப்பிடணும் சந்தோஷமா இருக்கணும் யாருமே திட்டக்கூடாது அப்படி இருக்கிற ஒருத்தர் கடவுளையும் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு தெரியும் சார் ரொம்ப மிஸ் பண்ற சார் உங்கள பார்க்க முடியலையே ரொம்ப கவலை லாஸ்ட்டாக நான் கொஞ்சம் ஒன் இயருக்கு முன்னாடி தான் பார்த்தேன் ஒன் இயராக டூ இயர்ஸ் அப்போது ஒருத்தர் ஒரு டெத்துக்கு ஐவி சசி சார் இறந்தனால போயிருந்தேன் போதும் அவர் எனக்கு நேராக வந்தார் நேராக வந்துட்டு நான் இழைச்சது பார்த்துட்டு விட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார் என்ன உடம்பு சரியில்லைன்னு இல்லை சார் நான் இழைக்கிறதுக்காக உடம்பு பார்த்துங்க மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் அவர் எனக்கு சொன்னது மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில் நிறைய சொல்லிட்டு போகலாம் இவ்வளோ படங்கள் ஞாபகமா